நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன்னு சொல்லி வீணா போன நடிகர்கள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது நடிகர் ஷாம் அவர்கள். ஏனி ரொம்ப அழகா இருக்க, உள்ளம் கேக்குமே, லேசா டேசா போன்ற படங்கள் நடிச்சதுக்கு அப்புறம் நடிகர் ஷாம் அவர்கள் தமிழ் சினிமாவுல ஒரு காதல் நாயகனா வலம் வந்துட்டு இருந்தார். அதே ஃப்ளோல ஷாம் அவர்கள் ஒரு பத்து வருஷம் தமிழ் சினிமால நடிச்சிருந்தா அவர் இப்போ ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா இருந்திருப்பாரு. ஆனா அவரு ஆக்ஷன் மூவிஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் நடிச்ச படம் எல்லாமே ஃபிளாப் ஆகியிருக்கு. அதுக்கப்புறமா ஒரு ஃபிளாப்பான ஆர்டிஸ்ட் கிட்ட யாருமே போய் கதை சொல்ல மாட்டாங்க இல்லையா? அது மாதிரிதான் ஷாம் அவர்களுக்கு தமிழ் சினிமாவில இருந்த வாய்ப்புகள் எல்லாமே கைவிட்டு போயிருக்கு. நடிகர் ஷாமுடைய நிலைமைதான் நடிகர் பரத்துக்கும். காதல் நாயகனாவே வலம் வந்துட்டு இருந்தாருன்னா இந்நேரம் அவர் பெரிய ஒரு ஸ்டாரா இருந்திருப்பாரு. பரத் அவர்களுக்கு ஃபேன் பேஸ் இருந்தாலுமே அவர் டிரெக்டர் பேரரசு கூட சேர்ந்து பண்ண படங்கள் எல்லாமே அவருக்கு ஃபிளாப்பா தான் அமைஞ்சிச்சு. ஒருவேளை பரத் அவர்கள் இந்த ஆக்ஷன் மூவிஸ் எல்லாம் விட்டுட்டு லவ் ஸ்டோரியாவே பண்ணியிருந்தாருன்னா இப்ப மிகப்பெரிய ஸ்டாரா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நடிகர் ஆர்யா, விஷால் போன்ற நடிகர்களை ஓவர்டேக் பண்ணிருப்பாருன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது நடிகர் கரண். கரண் அவர்கள் பொதுவாவே ஒரு வில்லன் கேரக்டர் தான் பண்ணுவாரு. அவர் வில்லனா நடிச்சிருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே சக்சஸும் ஆயிருக்கு. அதுவும் அவருடைய ஃபேஸ் கட்டுக்கு அவர் பார்க்கக்கூடிய பார்வையா இருக்கட்டும், அவர் கொடுக்கக்கூடிய எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், அது வில்லன் கேரக்டருக்கு ரொம்பவே பொருந்தி இருக்கும். ஆனா அவர் எப்போ ஒரு ஹீரோவா உருவெடுத்து நடிக்க ஆரம்பிச்சாரோ அதுக்கப்புறம் அவர் நடிச்ச படங்கள் எல்லாமே ஃபிளாப். சொந்த தயாரிப்பிலேயே படம் பண்ணதுனால பணத்தையும் இழந்து தனக்கு வரக்கூடிய வில்லன் வாய்ப்புமே இழந்து ஆளே காணாம போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல பார்க்க போறது நடிகர் prashanth அவர்கள். prashanth அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே நிறைய கேர்ள்ஸ் ஃபேன் பேஸ் இருக்கு. அவர் மிகவும் அழகானவர் கூட. இன்னும் சொல்ல போனா அந்த டைம்லலாம் நடிகர் விஜய், சூர்யா அவர்கள் வளர்ந்து வந்துட்டு இருந்த காலம். அவங்களுக்கு அந்த அளவு ஃபேன் பேஸ் கூட கிடையாது. ஆனா அந்த டைம்லயே நடிகர் prashanth அவர்களுக்கு ஃபேன்ஸும் அதிகம். அது மட்டும் இல்லாம டாப் ஸ்டார்ன்ற பேரையுமே வாங்கியிருந்தாரு. அந்த டைம்ல மத்த நடிகர்களை விட ரொம்ப பிஸியா இருந்த நடிகர்கள்ல prashanthும் ஒருத்தர். டுவெண்ட்டிஸ்க்கு அப்புறமா நடிகர் prashanthுக்கு வாய்ப்புகள் கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. தன்னோட ஹீரோங்கிற தகுதியை தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய படங்களுடைய கதைகளை சரியா கேட்காமலே நடிச்சிருக்காரு. அதனாலதான் அவர் ஃபிளாப் ஆயிட்டாருன்னு சொல்லப்படுது. லிஸ்ட்ல நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது நடிகர் ஜீவன். ஜீவன் அவர்கள் காக்க காக்க திரைப்படத்துலதான் வில்லனா அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் அவருக்கு திருட்டு பயலே, நானவனில்லை போன்ற வித்தியாசமான திரைக்கதைகள்லாம் அமைஞ்சிருந்துச்சு. அதுல வேற யார் பண்ணாலும் நல்லா இருக்காதுன்னு சொல்ற அளவுக்கு ரொம்பவே நல்லாவும் நடிச்சிருந்தாரு ஜீவன். அதே மாதிரியான வித்தியாசமான கதைகளை தேர்வு செஞ்சு அடுத்தடுத்து நடிச்சிருந்தா ஜீவன் அவர்கள் டாப்ல இருந்திருப்பாரு. அதையெல்லாம் அவர் பண்ணாம தன்னோட ஹிட்டான மூவி நான் அவன் இல்லையேவே திருப்பி ரெண்டாவது பாகமா எடுத்து அந்த படம் ஃபிளாப்பாவும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you.